You know you are special when you're with GT Holidays. Holidays now.
Deepavali பண்டிகைக்கு 8 நாட்கள் உள்ள நிலையில அதிக அளவிலான மக்கள் கூட்டம் கூடியிருக்கிறது. தங்கள் வீட்டுக்கு தேவையான புத்தாடைகள் மற்றும் பொருட்களை வாங்குவதற்காக மதுரை விளக்குத்தூண் பகுதியிலே ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்திருக்கிறார்கள். இந்த தீபாவளி பண்டிகை வருகின்ற 20ஆம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகைக்காக தங்கள் வீடுகளுக்கு தேவையான புத்தாடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்காக தான் இந்த மக்கள் கூட்டம் அதிகரித்திருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த வாரம் கடைசி நாள், அதாவது திங்கட்கிழமை தீபாவளி வருவதால் கடந்த ஞாயிறு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியாது என்பதற்காக தற்போது இந்த ஞாயிற்றுக்கிழமையை தேர்வு செய்து மக்கள் அதிக அளவில் வந்திருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய விளக்குத்தூண், தெற்கு மாசி வீதி, கீழமாசி வீதி, 10 தூண் உள்ளிட்ட பகுதிகளிலே மக்கள் அதிக அளவில் குவிந்திருக்கிறார்கள். வெயில் கடுமையாக இருந்த போதிலும் அதையும் பொருட்படுத்தாமல் மக்கள் அதிக அளவிலே தங்களுக்கு தேவையான புத்தாடைகளை தேர்வு செய்து வருகிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய ஒரு 1000க்கும் மேற்பட்ட கடைகள் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட சாலையோர கடைகளிலே மக்கள் வீட்டுக்கு தேவையான அந்த புத்தாடைகள் மற்றும் பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். அந்த காட்சிகளை தான் நம்மால் காண முடிகிறது. மேலும் காவல்துறையினர் பாதுகாப்பை பொறுத்தளவிற்கு கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதி முழுவதுமாக 2 சக்கர 4 சக்கர வாகனங்கள் அனுப்பி வைக்காமல் மக்கள் நடந்து செல்வதற்கு மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு 6 பார்க்கிங் என்று சொல்லப்படுகிற வாகன நிறுத்துமிடங்கள் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இங்கு தேவையான கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மக்கள் குவிந்த வண்ணமே இருக்கிறார்கள். காலை 9 மணி முதல் மக்களின் வருகை அதிகரித்திருப்பதாகவும் பிற்பகலுக்கு மேலாக அதிக அளவிலே மக்கள் வருவார்கள் என எதிர்பார்ப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். காவல்துறை தீவிர பாதுகாப்பு பணி ஒருபுறம் நடந்தாலும் கூட மக்கள் அதிக அளவிலே இங்கே வந்து தங்கள் கடைகளிலே சென்று தங்களுக்கு தேவையானதை வாங்கி செல்கிறார்கள். சில மக்களிடம் பேசுகையில் கூட்டம் அதிகமாக இருப்பதனால் கடைகளுக்குள் செல்லாமல் நாங்கள் வீடுகளுக்கு திரும்புகிறோம் என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் சில மக்கள் கூட்டத்தையும் பொருட்படுத்தாமல் தங்கள் வீடுகளுக்கு தேவையானதை வாங்கி வருகிறார்கள். மக்கள் அதிக அளவிலே கூட்டத்தில் இருப்பதன் காரணமாக காவல்துறை பாதுகாப்பு பணி போடப்பட்டு மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். இத்துடன்.